Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathan Home. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Auroville தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை டு பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆர் வழியாக போகிறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம் ரூட்டு. நாங்கள் தேர்ந்தெடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம் ரூட் தான். நீங்கள் ஒரு வேளை ஈசிஆர் வழியாக வரதா இருந்தால் பொம்மையாபாளையம் அப்படின்னா முதலையார் சாவடி அப்படின்னு ஒரு இடம் வரும். அந்த இடத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த Auroville இருக்குது. அப்படி இல்லை நாங்கள் வந்த மாதிரி திண்டிவனம் ரூட் வழியாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோடு அப்படின்னு சொல்லி ஒரு ரோடு வருது. அதுலேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் Auroville இருக்குது. நாங்கள் அந்த ரூட் வழியாக தான் போயிட்டுருக்கோம். நாம Auroville ரீச் ஆயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கிங்கில் கொண்டு போய் வண்டி விட்டுட்டு பார்க்கிங்லேருந்தே நேராக ஆரோவில்குள்ளே நுழையிற மாதிரி என்ட்ரி வச்சுருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா Auroville இன்ஃபர்மேஷன் சென்டர். இது உள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த இன்ஃபர்மேஷன் சென்டருக்குள்ள நம்ம உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே புக் ஸ்டால் மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த புக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Auroville பற்றி மட்டும்தான். மாத்திர் மந்திர் எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படின்ற புக்ஸ் எல்லாம் கூட இங்கே இருக்கு. அன்னையோட புக்ஸ் நிறையவே இங்கே இருக்கு. நமக்கு வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாத்திர் மந்திர் எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய ஹிஸ்ட்ரி ஆஃப் இமேஜஸ் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த Auroville ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, வெறும் கிரவுண்டா இருந்தது, இப்போ எவ்வளோ ட்ரீஸோட இருக்கு, இந்த மாதிரி எல்லாமும் சொல்லி இன்ஃபர்மேஷன் பிக்சர்ஸோட வச்சு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாத்திர் மந்திரோட மினியேச்சர் டிசைன் வச்சிருந்தாங்க. மாத்திர் மந்திர் நம்ம வெளியே இருந்தா பார்ப்போம், உள்ள போய் நம்ம பார்க்க முடியாது. பட் ஆனா இது பார்த்தீங்கன்னா உள்ள எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க பாருங்க. இதுவும் ரொம்பவே சூப்பரா இருந்து பாக்குறதுக்கு. உள்ள போகலாம், பட் ஆனா அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. எல்லாராலையும் அதுக்குள்ள போக முடியாது. தியானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அதுல அலோவ் பண்ணுவாங்க. இன்ஃபர்மேஷன் சென்டரை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்த உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீ கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான் உங்களுக்கு. பட் ஆனால் அவங்க வந்து ஒரு ரிசிப்ட் மாதிரி போட்டு கொடுக்குறாங்க போகிற எல்லாருக்குமே. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா நடந்தே உள்ளே போகிற மாதிரியும், இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா கை குழந்தையோட வர்றவங்க, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, நடக்க முடியாதவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் மட்டும் வந்து வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி அவங்க நேராக கொண்டு போய் அங்கேயே விட்டுறாங்க. நான் பார்த்தீங்கன்னா கை குழந்தையோட போயிருந்தேன். அதனால என்ன, என்னோட ஹஸ்பண்ட், என் பொண்ணு, என் பையன் அலோவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாமியார் பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே, அதனால அவங்களையும் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. என் அவங்க அண்ணன் வந்திருந்தாரு, அவரை மட்டும் நாங்கள் ஏற்றிக்கிறோம்னு சொன்னதுக்கு ஸ்ட்ரிக்டாக நாட் அலவுடுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் மட்டும்தாங்க போகணும், அவங்க நடந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே என் ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு, சரி நீங்களாம் போய் முதல்ல வெயிட் பண்ணுங்க, நானும் அண்ணனும் சேர்ந்து நடந்து வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நாம வந்து வண்டி பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம முன்னாடியே வந்துட்டோம், அவங்க வாக் பண்ணி தான் வராங்க. ஸோ அதனால நம்ம வெயிட் பண்ணுறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பஸ் ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்குது. நம்ம வரும்போது தான் நடந்து வரணும். ஆனால் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டியில தான் ரிட்டர்ன் போவோம். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, சோலார் பேனல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்குங்க, எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியா. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி இறக்கி விட்ட இடத்துல இருந்து ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வாக் பண்ணி போய் மாத்திர் மந்திர் வியூ பாயிண்ட்டை நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
இந்த ஆரோவில்லோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி மத்தியானம் ஒன்றரை மணிக்கு ஓப்பன் பண்ணி சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஓப்பன் பண்ணி மத்தியானம் ஒரு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஆரோவில்லோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த Auroville வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. ஐக்கிய நாடுகள் அப்புறம் யுனெஸ்கோவோட உதவியோடு அமைக்கப்பட்ட சர்வதேச நகரம் தான் இது. பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கு இந்த ஏரியா. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டையும் சேர்ந்த ஆண் மற்றும் பெண்கள், மத கோட்பாடு, அரசியல் கோட்பாடு, இன கோட்பாடு அப்படி எதுவும் இல்லைன்னா அமைதியா வாழற ஒரு சமூகமா அடிப்படை வாழ்க்கைக்குரிய ஒரு சர்வதேச நகரமயமாக்கப்பட்டது தான் இந்த Auroville. மனித குலத்தோட ஒருமைப்பாட்டை உண்மையா ஆக்குறது தான் இந்த ஆரோவில்லோட நோக்கமே பார்த்தீங்கன்னா. இந்த Auroville பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் வந்து இது கட்டுறதுக்கான பணி தொடங்குச்சு. இந்த இடத்த வந்து சுட்டி காட்டினது பார்த்தீங்கன்னா அன்னை தான். அவங்க காமிச்ச இடம் தான் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தோரு நாடுகள்ல இருந்து ஒரு தாழியில நூத்தி இருபத்தி ஒரு நாடுகள்ல இருந்தும் அப்புறம் இந்தியாவுல இருபத்தஞ்சு மாநிலத்துல இருந்தும் ஒரு பிடி மண் வந்து கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம மாத்தீர் மந்திர் பார்க்க வந்துட்டோம். இந்த மாத்தீர் மந்திரை நம்ம தூரத்துல இருந்து தான் பார்க்க முடியும். ஏன்னா அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. அது தியானம் பண்றவங்களுக்கான இடம் அது. அதுக்கு நம்ம உள்ள போகணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக வந்து நம்ம தனியாக புக் பண்ணணும் உள்ள போகிறதுக்கு. அதோட டீட்டெயில்ஸ் அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டாலே நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. இல்லை ஆன்லைன் வெப்சைட்ல கூட அங்கே போகிறதுக்கு புக் பண்ணிக்கலாம். இந்த மாத்தீர் மந்திர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோவிலோட ஆன்மா அப்படின்னு வந்து அன்னை சொன்னதா இங்க சொல்றாங்க. மாத்தீர் மந்திர்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா அன்னை ஆலயம்.
இந்த Auroville பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு க்ரீனரியாகவும் ரொம்ப அழகான பூக்கள்லாம் வச்சுருக்காங்க. ரொம்பவும் அழகாக இருக்குது. பட் ஆனால் இது வந்து ஒரு நாளில் உருவானது கிடையாது. பல வருஷமாக அவங்க இதுக்காக கஷ்டப்பட்டு இந்த காடு மாதிரி இந்த இடத்த உருவாக்கியிருக்காங்க க்ரீனரியாக. நேச்சர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் ஒரு நாள் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, Auroville ரூம் ஸ்டேன்னு இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Auroville வெப்சைட்ல போய் நீங்க புக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புக்கிங் டாட் காம்ல கூட நீங்க செக் பண்ணலாம். இந்த மார்ட்டின் மந்திர் வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த குடில் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வாக் பண்ணி வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஆலமரம். இந்த மாதிரி ஒரு ஆலமரத்தை இதுதான் நான் முதல் முறையாக பார்க்கறது. ஒரு மரத்துல இருந்து பல மரங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இது பார்க்கறதுக்கு ரொம்பவும் சூப்பரா இருக்கு. இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளோதான். இந்த மாத்தி மந்திர் பார்த்துட்டு இங்க ஒரு பஸ் நிற்கும். இந்த பஸ்ல ஏறி நம்ம எங்க இருந்து ஆரம்பிச்சோமோ அதே இடத்துல கூட்டிட்டு போய் விட்டுடுவாங்க.
இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த இன்ஃபர்மேஷன் சென்டர். அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்கு. அப்புறம் ஷாப்பிங் பண்றதுக்கான சில ஷாப்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். இந்த இடம் தான் ஷாப்பிங் பிளேஸு. உள்ளதான் வந்து கடைங்க இருக்கு. பட் ஆனால் இந்த இடம் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இந்த இடத்துல ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்ல ஃபோட்டோ பாயிண்ட்டு. வாங்க இந்த கடைக்குள்ள போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒரு பொம்மை வந்து welcome பண்ற மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே வச்சிருக்காங்க. உள்ள போவோம். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த printed handbag and purse collection தான். ரொம்பவே யூனிக்காகவும் அழகாகவும் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த எலிஃபேண்ட் பிரிண்டட் வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்லயும் வச்சிருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ட்ரெடிஷ்னல் பேஸ் பண்ற மாதிரி இந்த மகாலட்சுமி படம் வந்து ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அதை இந்த பர்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில என்னென்ன ஸ்பெஷல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பிக்சர்ஸ் மாதிரி வச்சு விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாம இந்த Auroville வந்ததுக்கான ஞாபகார்த்தமா அந்த மேக்னெட் வாங்குறதுக்கு அது நிறையவே வச்சிருக்காங்க இங்க. இங்க பாத்தீங்கன்னா பேப்பர்லயே பண்ண கைவினை பொருட்கள்லாம் கலர் பண்ணியும் கலர் பண்ணாமலும் விற்கிறாங்க பாருங்க. டால்ஸ் எல்லாமே அதுல மேக் பண்ணி விற்கிறாங்க. இதெல்லாம் நான் கேட்டிருந்ததப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதெல்லாம் வந்து இங்க Auroville வாழற மக்கள் பண்ணி விற்கிறது கைவினை பொருட்கள்லாம். இங்க இருக்கிற எல்லா பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள இருக்கிறவங்க தான் பண்ணியிருக்காங்க, வெளியே இருந்து நாங்க எதுவும் வாங்கிட்டு வந்து இங்க சேல் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த பேப்பர் பேஸ்கெட்டு, அப்புறம் வீட்டுல அலங்காரத்துக்கு மாட்டுவாங்க இல்லையா பேப்பர்ஸ்ல, அது வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இயர்ரிங்ஸஸ். அதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அந்த பவுச் மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வுட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ரொம்பவே அழகா இருந்துச்சு.
இங்க பாருங்க, ஒரு யூனிக் கீ செயின் ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த கலர் பர்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து செப்பல்லாம் பாருங்க வச்சிருக்காங்க கிட்ஸுக்கு. இங்க பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் ஸ்டாச்சூஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட் கப்பு, அப்புறம் நிறைய பீங்கு ஐட்டம்ஸ்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் பவுல்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. ரொம்பவே யூனிக்காவும் அழகாவும் இருந்துச்சு. அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா சோப் எல்லாம் வச்சிருந்தாங்க. பாத்திங் சோப் எல்லாம் வந்து இயற்கையான முறையில தயாரிச்சது வச்சிருந்தாங்க. நிறைய கேண்டில்ஸ் வச்சிருந்தாங்க இங்க. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா அடுத்த ஷாப் பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸஸ் வச்சிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான டெக்கர் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு இங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தாச்சு. Auroville உள்ள போய் மாத்திர் மந்திரை பார்த்துட்டு நாம இப்போ பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த Auroville வந்தது உண்மையாவே பிளசண்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. நாம இங்கிருந்து கிளம்ப வேண்டிய நேரம் இருந்தாச்சு. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது Auroville போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye.